ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். தாருகனை சிவபெருமானால் அவதரித்த குமரன் வந்து வதம் செய்தார். அவர் வதம் செய்தாலும் தேவர்கள் நீண்ட நாட்கள் அவங்க சந்தோஷமா இருக்க முடியல. ஒரு வழியா தாருகனை வந்து வதம் பண்ணியாச்சு. அப்படி வதம் பண்ணாலும் அதனால் கிடைத்த சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. ஏன்னா அவன் போனவன் சும்மா போகலை, மூணு மகன்களை வந்து விட்டுட்டு போயிருக்கான். அவனோட புதல்வர்கள் வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் என்ற மூன்று அசுர குழந்தைகளை வந்து விட்டுட்டு போயிருக்கான். அந்த மூன்று குழந்தைகளும் அந்த மூன்று பசங்களும் தங்கள் தந்தையின் மரணத்திற்காக தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று பிரம்மதேவனை மனதில் நினைத்து கொண்டு கடுமையான தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. தேவர்களை பழி வாங்கணுங்கிற காரணத்திற்காக மிகவும் கடுமையான மன உறுதியோடு கூடிய தவத்தை வந்து மேற்கொள்றாங்க. தேவர்களை பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்திற்காக, தன்னோட தந்தையின் மரணத்திற்காக பழி தீர்ப்பும் எண்ணத்தோடு அவங்க மிகவும் கடுமையான தவத்தை மேற்கொள்றாங்க. பிரம்மதேவனை மனதில் நிறுத்தி ஆண்டுகள் வந்து உருண்டது, பல ஆண்டுகள் தவம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த தவத்திற்கான வலிமை அதிகமாகிக்கிட்டே வந்து போகுது. இதை உணர்ந்த பிரம்மதேவன் இதற்கு மேலேயும் காலம் தாழ்த்தாம இவங்க கேட்குற வரத்தை வந்து கொடுத்துடணும். ஏன்னா அவங்க இருக்கும் அந்த தவத்தோட வலிமையால் அதிலிருந்து உண்டாக்கும் அந்த உஷ்ணத்தின் காரணமாக மூன்று உலகத்திற்கும் பேராபத்து ஏற்படும். இதற்கு மேலே வந்து காலம் தாழ்த்தக்கூடாதுன்னு அவங்களுக்கு காட்சி கொடுக்கிறார் பிரம்மதேவன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேண்டிய வரத்தையும் வந்து கேட்க சொல்றாரு. இப்போ ஒரு நிமிஷம் என்னன்னா, இப்போ நம்ம சிவபுராண கதைகள் எல்லாம் கேட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ இது இருக்கிறது இந்த கதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புராண கதைகள். இந்த புராண கதைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு புத்தகங்கள்லையும் வந்து மாறுபடும். நீங்கள் ஒரு மாதிரி வந்து கேட்டிருக்கலாம், இன்னொருத்தவங்க இன்னொரு விதமாக இந்த மாதிரி இந்த வதம், அசுரர்கள் இவங்களெல்லாம் வந்து எப்படி வந்து இறைவன் வந்து கொன்றாரு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து வதம் செய்தார், இதெல்லாம் வந்து பா கேட்டிருப்போம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாறுபடும். ஏன்னா புராண கதைகள் வந்து எழுதி வச்ச மாதிரி எல்லா பதிவுகள்லையும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாறுபடும். இல்லையே இந்த கதையை நான் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன், கொஞ்சம் வேறு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு நீங்கள் எடுத்துக்க வேணாம். ஏன்னா நான் படித்ததை வச்சு, நான் தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு தான் இந்த புராண கதைகள் பதிவை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி வாங்க, நம்ம சிவபுராண கதைகளை வந்து தொடரலாம். இப்போ பிரம்மதேவன் வந்து காட்சி கொடுத்துட்டாரு. தாரகனோட மூன்று மகன்களும் அவங்க வந்து வரத்தை வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் இந்த மூன்று அசுரர்களும் என்ன வரம் கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு வந்து சாகா வரம் வேண்டும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு பிரம்மதேவன் சிரித்து கொண்டே சொல்கிறார், இல்லைப்பா, அந்த மாதிரியான வரம்லாம் உங்களுக்கு தர முடியாது, இது வந்து சாத்தியமற்றது, பிறந்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும், அதனால் உங்களோட இறப்பு இல்லாத ஒரு வரம் என்னால் தர முடியாது, அதற்கு பதிலாக நீங்கள் வேறு வரத்தை வந்து கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த மூவரும் சிறிது யோசித்து விட்டு கலந்த கலந்து ஆலோசிக்கிறாங்க, என்ன வரம் கேட்கலான்னு. ஒருவருக்கு ஒருவர் வந்து கலந்து ஆலோசித்துட்டு பிரம்மதேவன்ட்ட வந்து வரம் கேட்குறாங்க. நாங்கள் வசிப்பதற்கு மூன்று நகரங்கள் நீங்கள் உருவாக்கி தாங்க. அந்த மூன்று நகரங்களும் ஒரு நகரம் வந்து பொன்னால் ஆனதாக இருக்கணும், இன்னொரு நகரம் வந்து இரும்பினால் ஆன மாதிரியும், இன்னொரு நகரம் வெள்ளியினால் ஆன மாதிரியும். இந்த மாதிரி பொன்னால் ஆன மாதிரி ஒரு நகரம், வெள்ளியால் ஆன மாதிரி ஒரு நகரம், இன்னொன்று இரும்பினால் ஆன மாதிரி ஒரு நகரம். இந்த மாதிரி மூன்று நகரங்கள் எங்களுக்கு வந்து செய்து கொடுங்க. அந்த மூன்று நகரங்களும் நாங்கள் எங்கே நினைக்கிறோமோ அது வந்து இடம் மாறிக்கொண்டே வந்து இருக்கணும். நாங்கள் பறந்து போகணும்னு நினச்சா அந்த நகரம் வந்து பறந்து போகணும். நாங்கள் அந்த நகரத்தை எங்கே வேணாலும் இந்த மூன்று உலகத்தில் எங்கே வேணாலும் நாங்கள் எப்போ வேணாலும் அமைத்துக்குவோம். அந்த மாதிரியான ஒரு வரங்கள் எங்களுக்கு வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நகரங்களும் ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை ஒன்று சேர்வது மாதிரியும், அப்படி ஒன்று சேரும் அந்த ஒரு தருணத்தில் எவன் ஒருவன் ஒரே ஒரு ஆயுதத்தால் எங்களை ஒரே நேரத்தில் வதம் செய்யக்கூடிய சக்தி படைத்தவனோ அவனால் மட்டுமே எங்களுடைய மரணம் நிகழ வேண்டும், ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து கேட்குறாங்க. இந்த மூவரும் கலந்து ஆலோசித்து விட்டு பிரம்மதேவனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் இந்த மூன்று சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு நகரத்தில் வந்து குடிபெயர்றாங்க. அந்த ஒவ்வொரு நகரத்தில் வாழும் பொழுதும் அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்களோட உற்றார் உறவினர்கள் எல்லாரும் வந்து அந்தந்த நகரங்களில் அவங்களோட போய் சேர்ந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மூன்று உலகத்தில் உள்ள அசுரர்களும் இவங்களோட சக்தியெல்லாம் புரிந்துக்கிட்டு இவங்க கூட இருந்தால் நமக்கு வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அவங்களும் உலகத்தில் மூன்று உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் வசிக்கும் அசுரர்கள் எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. இவங்க ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த நகரங்களை வந்து அப்படியே மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க, அப்படியே மேலெழும்பி பறந்து இன்னொரு இடத்துல போயிட்டு அந்த உல ஊரை வந்து அப்படியே நிலைநாட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு முறை அவங்க பயணம் செய்யும் போதும் ஒரு இடத்துல இருப்பாங்க, இன்னொரு இடத்துல போய் தலை இருக்கும் பொழுது அந்த தரையிறக்கிற இடத்துல இருக்க மக்கள் அனைவரும் வந்து கொல்லப்படுவாங்க. அங்கே இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் வந்து அழிக்கப்படும். இந்த மாதிரியான கொடுமையான நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால உலகத்தில் இருக்கிற யாரும் அவங்களோட தினசரி செய்ய வேண்டிய கடமைகளோட செய்ய முடியல. ஏன்னா எப்போ வந்து எந்த நகரம் நம்ம தலைமையில வந்து இறங்குமோன்னு அவங்க வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் முனிவர்கள் மகரிஷிகள்லாம் வந்து அந்த யோகங்கள் யாகங்கள்லாம் கூட வளர்க்க முடியல. ஏன்னா அதெல்லாம் பல ஆண்டுகள் அந்த தவம் இருக்கணும், யாகங்கள் வளர்க்கணும், அதெல்லாம் வந்து அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தேவர்களும் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, எப்போ இங்கே வந்து இறக்குவாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லாமல் யாகங்கள்லாம் ஒழுங்காக நடக்கணும். அதுலேருந்து வர அந்த அவிர்ப்பாகம் மூலமாக தான் தேவர்களுக்கு வந்து சக்தி கிடைக்கும். யாகங்கள்லாம் ஒழுங்காக நடக்காததுனால அவங்களோட சக்தியும் வந்து நாளுக்கு நாள் கம்மியாகிக்கிட்டே போகுது. இதனால் மனமுடைந்த தேவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சக்தியும் வந்து இழக்க தொடங்குறாங்க. அந்த நேரத்தில் பிரம்ம தேவனை சந்தித்து அவங்க படுற கஷ்டத்தை சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வந்து விஷ்ணுவை போய் பார்க்கலாம் அப்படின்னு இவங்க வாங்கின வரத்தெல்லாம் யோசித்து விட்டு, சரி இதுக்காக நம்ம வந்து விஷ்ணுவை போய் நாடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் அனைவரும் பிரம்மாவை கூட்டிக்கிட்டு விஷ்ணுவை போய் சந்திக்கிறாங்க. விஷ்ணு பகவானை சந்தித்து இந்த கஷ்டத்தை எல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்படி சொல்லி புரிய வைக்கும் பொழுது விஷ்ணு பகவான் ஏதாவது பண்ணி அவங்களோட மரணத்திற்கு ஏதாவது ஒரு வழியை உண்டாக்கலான்னு பார்த்தா அவங்க வந்து அந்த அசுரர்கள் அனைவரும் சிவபக்தர்களாக இருக்காங்க. சிவபக்தர்களாக இருக்கும் பொழுது அவங்கள நம்ம நெருங்க முடியாது, எந்த ஆயுதமும் வேலை செய்யாது. அப்போனா முதல்ல அவங்கள சிவபக்தியை விட்டு வெளியே கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு நாரதர் மூலமாக ஒரு சில விஷயம்லாம் செய்து தவறான பரப்புரைகள்லாம் வந்து, அதாவது தவறானதுனா இரண்டு கருத்துடைய செய்திகள் வந்து பரப்புகிறாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டபுள் மீனிங் இருக்கும். அந்த மாதிரியான பரப்புரைகள்லாம் வந்து பரப்புகிறாங்க. அதாவது உதாரணத்திற்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி யாகங்கள் யோகங்கள் சிவ பூஜைகள்லாம் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து பெருமளவில் வந்து செலவு ஏற்படும், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு இரண்டு பொருள் இருக்குது அதில். அதாவது பெரிய அளவில் நீங்கள் பண்ணணும்னு தேவையில்லை, ஆனால் சிவ பூஜையை வந்து தினமும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நாம ஜபம் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில கருத்துக்களை இரண்டு விதமாக திரு திரிச்சு சொல்கிறாங்க. அவங்களோட அறிவு கூர்மையும் நாளுக்கு நாள் மங்கிருது. ஏன்னா அரக்கர்கள் நாளுக்கு நாள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பாவங்கள் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளுக்கு நாள் அவங்களால பாதிக்கப்படும் மக்களும் அவங்களால இறந்து போகிற உயிர்களும் அது அதிகமாகிட்டே போகுது. அதனால அந்த மூவரும் அந்த மூன்று அரக்கர்களுக்கும் உண்டான அறிவு கூர்மை மா ம மங்கி போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, சிவ பூஜையிலேருந்து வெளியே வராங்க. சரி, நம்ம சிவ பூஜையெல்லாம் அப்படி அப்படி நிப்பாட்டுறாங்க. அதனால அந்த நேரத்தில் அவங்களும் வந்து சிவ பூஜையை வந்து விட்டுறாங்க. இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை நாடினால் அவரால் வந்து நிச்சயம் இதுக்கு வந்து முடிவு கட்ட முடியும் அப்படின்னு நம்பிட்டு அங்கே போய் சொல்கிறாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க சிவ பூஜையெல்லாம் பண்ணுறதில்ல, அதையும் வந்து எடுத்து சொல்லி அவருக்கு வந்து புரிய வைத்து, சிவபெருமானுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நாளுக்கு நாள் எண்ணற்ற உயிர்கள் வந்து கொல்லப்படுது, ஒன்றும் அறியாத மக்கள் சாவுறாங்க, முனிவர்கள் மகரிஷிகள் எல்லாம் துன்பப்படுறாங்க, தேவர்கள் வந்து மிகப்பெரிய சக்தியை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இது மூன்று உலகத்திற்கும் நல்லது கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் யுத்தத்திற்கு தயாராகிறார். அனைவரும் வந்து சிவபெருமானோட படைகளை வந்து இணைந்துக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, ஒவ்வொருத்தங்க வந்து ஒரு சிவபெருமானோட ரதமாக வந்து ஒரு தேவர் இந்திரன் வந்து உருவாகிறாரு. அந்த ரதத்தில் உள்ள சக்கரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனும் சூரியனும் வந்து சக்கரமாகறாங்க. அம் அந்த வில்லா வந்து பிரம்மதேவன் வந்து வராரு. அம்பு பாகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதமாக வந்து விஷ்ணுவே வந்து உருமாறுறாரு. அதில் உள்ள அந்த குஞ்சங்களாக வந்து தேவி வராங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சிவபெருமானோட சக்தியை இன்னும் வந்து அவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து சக்தியை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, மூன்று உலகத்தையும் காப்பதற்காக அந்த மூன்று பேரையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் கையிலேந்திய நாணால் நாணை வந்து வளை வில்ல வந்து வளைத்து ஒரு ஓசையை வந்து உருவாக்குறாரு. அந்த ஓசை, அந்த சப்தம் வந்து மிகப்பெரிய சப்தமாக எழும்புகிறது. அந்த அதிர்வலைகள் மூலமாக இந்த மூன்று நகரங்களும், இந்த அசுரர்களோட மூன்று நகரங்களும் ஒன்று சேர்கிறது. அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆயுதத்தை, அஸ்திரத்தை எய்துகிறார். அஸ்திரமாக உருவாகி இருக்கும் விஷ்ணு பகவானே அஸ்திரமா இருக்காரு. அந்த அஸ்திரத்தை எய்து அந்த மூன்று நகரங்களையும் அழித்து அந்த மூன்று அரக்கர்களையும் அழிப்பதற்காக அஸ்திரத்தை எய்துகிறார். அந்த அஸ்திரம் போயிட்டு அந்த மூன்று ஊர்களையும் சம்ஹாரம் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்று அரக்கர்களையும் சம்ஹாரம் செய்துவிட்டு வதம் செய்துவிட்டு திரும்பி வருகிறது. தாருகனின் புதல்வர்களான இந்த மூன்று அரக்கர்களையும் சிவபெருமான் வதம் செய்த பிறகு தேவர்களும் பூலோகத்தில் இருப்பவர்களும் சந்தோஷமாக தங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த பாகம் வந்து முடிவுக்கு வருது. நாளைக்கு மிகவும் முக்கியமான சிவலிங்க பூஜையை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். அதனால் நாளைய பதிவு பாகம் பதிமூன்று பார்க்க தகர தவறாதீங்க. ஏன்னா அடுத்த இரண்டு மூன்று பதிவுகள் வந்து சிவலிங்க பூஜையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையானது நம்ம வந்து கற்றுக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.